எந்த அர்த்தமும் இல்ல. அடுத்து நவீன் நம்மளையே அசர வைக்கிற மாரி ஒரு கதை ஒண்ணு சொல்றாரு. வாட்ச்.
நூறு மாம்பழம் இருக்கிற ஒரு மாமரத்துக்கு கீழே நூறு பேர் பசியோட இருந்தாங்கன்னா அங்கே ஆளுக்கு ஒரு பழம் சேருங்கிறது இயற்கையோட தர்மம். ஆனால் அந்த நூறு பேரில் உங்களை மாதிரி திறமையும் பலமும் அதிகமாக இருக்க அஞ்சு பேர் மற்றவங்களோட சீக்கிரமாக ஆளுக்கு அஞ்சு பழம் எடுத்தாங்கன்னா இருபது பேர் ஒரு பழம் கூட கிடைக்காம பசியில வாடி வேற வழியே இல்லாமல் அந்த அதிகமாக பழம் வச்சுக்கொண்டு பிச்சை கட்டி நிற்பாங்க.
இத கேட்கும்போது நமக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ்லாம் வரும். ச்சே! என்ன ஒரு கதை! உண்மதானங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஸ்டோரிய let's break this down. ஒவ்வொரு லைனா நம்ம பிரேக் பண்ணுவோம். நான் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டிருந்தேன்னு சொன்னேன்ல. அத நான் படிக்கிறேன். ஒரு மாமரம் இருக்கிறது. அதில் நூறு மாம்பழங்கள். அது அந்த நூறு பேரில் ஒவ்வொருவருக்கும் சேர வேண்டும் என்பது இயற்கை நியதி என்கிறார். அது எப்படி இயற்கை நியதியாகும்? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இப்ப ஐயா என்ன சொல்றாரு? அவர் நடந்து போவாராம். அங்க ஒரு மாமரம் நிக்குமாம். மாமரத்துல மாம்பழங்கள் தொங்கிட்டு இருக்குமாம். இவரு அண்ணாந்து பாப்பாராம். உடனே இது எனக்கு சொந்தம். அடுத்து இந்த மாமரம் முதல்ல அங்க எப்படி வந்துச்சு? அதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஏன்னா எந்த ஒரு பொருளும் தானாக வராது. ஒரு நூறு மாம்பழத்த உற்பத்தி பண்ற அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு மாமரம் அங்க ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம முதல்ல கேட்கணும். அப்போ அந்த மாமரத்த ஒருத்தர் அங்க அந்த கொட்டைய அங்க போட்டு, அந்த மாஞ்செடிய வளர்த்து, அதுக்கு உரம் போட்டு, அதுக்கு தண்ணி ஊத்தி, அதுக்கு வேலி அமைச்சு அத பாதுகாத்திருப்பார். அந்த மாம்பழத்த உற்பத்தி பண்றதுக்கு அவர் அவ்வளோ எஃபோர்ட்ஸ் போட்டிருக்காரு. சும்மா ஒண்ணும் வந்துராது எதுவுமே. There is no free lunch. Right? அப்போ ஃபர்ஸ்ட் அந்த மாமரத்த அங்க வச்சது யாரு அப்படின்றது தான் முதல் கேள்வி. ஒரு மாங்கொட்டையை தூக்கி குப்பையில் எறியாமல் ஒருவர் அதை நிலத்தில் ஊன்றியிருப்பார், தண்ணீர் ஊற்றியிருப்பார், உரமிட்டிருப்பார், இலைகளை ஆடு மேய்ந்து விடாமல் இருக்க வேலி அமைத்து பாதுகாத்திருப்பார். எனவே ஒரு கமாடிட்டி என்பது ஒருவரின் உழைப்பில், திறமையில் மற்றும் முதலீட்டில் விளைந்த பலன். இந்த முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு தூக்கி போடாம எவனோ போட்டிருப்பான். ஆனா இவரு அவர் சாப்பிட்ட மாம்பழத்தை அந்த மாங்கொட்டை எடுத்துட்டு வந்து ஊன்றி இருக்காரு. அதான் இன்வெஸ்ட்மெண்ட். யாரோ ஒருவர் செய்த நன்மையின் பலனை அந்த நூறு பேர் எப்படி அனுபவிக்க முடியும்? மரத்தை வைத்தவருக்கே அந்த பழங்கள் சொந்தம். இதுதான் முதலாளித்துவம் பேசும் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. அப்ப எல்லாருமே ஒரு மரத்துக்கு கீழே வந்துட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால அந்த பழங்கள் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. யாரு மரத்தை வச்சாரோ, யார் அந்த மரத்தை பாதுகாத்தாரோ, யாரு அவருடைய உழைப்பை வந்து அது கொடுத்து அதை வளர்த்து கொண்டு வந்தாரோ அவருக்கு மட்டும்தான் அது சொந்தம். இதுதான் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஓகே, என்கிட்ட காசு இருக்கு, அதை பயன்படுத்தி நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதை நான் வளர்த்து நான் கொண்டு வந்திருக்கேன். வர்றவன் போகிறவன்லாம் அதில் பழங்கள் திங்க முடியாது. ஓகே, இயற்கை நியதி அப்படின்றது பொய். ஃபஸ்ட்டு ஃப்ரீ எப்படி கிடைக்கும்? நீங்கள் பாட்டு ரோட்டில் போகிறீங்க, அங்கே ஒரு மரம் இருக்குது, அதில் பழம் இருக்குது, நீங்கள் பிடுங்க முடியுமா? யார் வச்சாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது சொந்தம். இதுதான் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. அப்போ இவர் சொல்கிற மாதிரி இயற்கை யாருக்கும் எதையும் ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணாது. நீங்கள் அதுக்கு உழைச்சிருக்கணும். அப்போது யாருமே மரம் வைக்கல, யாருமே தண்ணி ஊற்றலை, யாருமே உரம் போடலை, யாருமே அதை பாதுகாக்கலைன்னா மாம்பழம் ஃபஸ்ட்டு வந்திருக்காது.
அப்போ ஒரு வொர்க் நடந்திருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மென்ட் அங்க இருக்கு. அதனால தான் அங்க ஒரு கமாடிட்டி உருவாகியிருக்கு. ஓகே. இது புரியாம, இது வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் என்டைட்டில்மென்ட். எனக்கு வேணும்ல. நான் ஏழையா இருக்கேன்ல, எனக்கு வேணும். ஏழையா இருந்தாலும் நீங்க உழைக்கணும். உழைச்சா மட்டும் தான் உங்களுக்கு காசு. நீங்க ஏழையா இருக்கீங்க, உங்ககிட்ட காசு இல்ல அப்படின்ற ஒரே காரணத்தினால, இது ஒரு கம்யூனிஸ்ட் பேசுற ஒரு என்டைட்டில்மென்ட். எல்லாமே எனக்கு வேணும். ஒரு நார்சிசிஸ்ட் பிஹேவியர் இது வந்து. ஒரு பொருள் எனக்கு வேணும்னு நீங்க முடிவு பண்ணும்போது, நீங்க கேட்க வேண்டிய first question, what is my contribution? அந்த பொருள உற்பத்தி பண்ணி கொண்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்? இவர் ஏதோ இவர் வீட்டு ப்ராப்பர்ட்டி மாரி, அது எனக்கு சொந்தம் அப்படின்றது இயற்கை நியதியாம். அவர் சொல்றாரு, திறமையும் பலமும் இருக்கிறவங்க சீக்கிரமா போயிட்டு பழத்த பறிச்சுக்கிறாங்க. அப்போ இவருங்க யார குறை சொல்றாரு? அதிக பலமும் திறமையும் உள்ளவங்க தான் இங்க குற்றவாளிகள் அப்படின்ற ஒரு இதுவும் ஒரு மார்க்சிஸ்ட் பார்வை. அப்ப அதுக்கு நான் பேசியிருப்பேன். அந்த நூறு பேரில் அனைவரின் உடல் வலிமையும் ஒரே மாதிரி இருக்கப் போவதில்லை. அதில் ஒருவர் மரம் ஏற கற்றுக்கொண்டிருப்பார் அவரது முயற்சியின் மூலம். ஓகே. மற்றொருவர் மரம் ஏறுவதற்கு தகுதியாக தன் உடலை வலிமைப்படுத்தி வைத்திருப்பார். அதுவும் அவரது முயற்சியின் மூலம். வேறொருவர் மரம் ஏறாமல் கீழே இருந்தே சிறிய வில் ஒன்று செய்து குறி பார்த்து அடித்து பழத்தை பறிப்பார். இதுவும் அவரது முயற்சியின் மூலம். அந்த அஞ்சு பழத்தை வேகமா பறிச்சாங்கல்ல, எப்படி அவங்களால முடிஞ்சதுன்னா, அவங்க சும்மாலாம் ஒன்றும் சும்மா இல்லை, அவங்க தூங்கலை, அவங்க ஜிம் போயிருப்பாங்க, நல்லா சாப்பிட்ருப்பாங்க, அவங்களுக்கு மரம் ஏற தெரியும். ஓகே, வேகமாக மரம் ஏறுறதுக்கான அந்த அந்த ஒரு ட்ரேடை வந்து அவங்க கற்று வச்சிருப்பாங்க. இன்னொருத்தர் மரம் ஏற தெரியாது, ஆனால் கீழே இருந்தே சின்ன ஒரு கல்லை விட்டு அடித்து பழம் பறிக்க அவருக்கு தெரியும். இதெல்லாம் நேச்சுரல் டேலண்ட்ஸ். ஒருத்தருடைய நேச்சுரல் டேலண்ட்டை அவர் இன்னும் ஷார்பன் பண்ணி இன்னும் ஹோன் பண்ணி அவர் திறமையை வளர்த்து வச்சிருக்காரு. இது யார் குற்றம்? ஒருத்தருக்கு திறமை இருந்தால் அது குற்றம்னு பேசுறதெல்லாம் இவங்க தான் பேசுவாங்க, கம்யூனிஸ்ட் தான் பேசுவாங்க. அவங்க அவங்களுடைய திறமையை பயன்படுத்தி அவங்க திறமைக்கு தகுந்தவாறு ஒருத்தர் வந்து ரெண்டு பழங்களோ இன்னொருத்தர் ஐந்து பழங்களோ அதிகம் எடுப்பதில் என்ன தவறு? இதான் முதலாளித்துவம் பேசும் மெரிட்டாக்ரஸி. நீங்க மெரிட்டாக்ரஸின்னு மட்டும் வாயை திறந்து பாருங்க, கம்யூனிஸ்ட்லாம் அவங்க மேல வந்து அப்படியே பாஞ்சிருவாங்க. அவங்களுக்கு மெரிட்னா ஏதோ ஒரு பயங்கர அலர்ஜி அவங்களுக்கு. மெரிட்னு சொல்லிட்டான், மெரிட்னு சொல்லிட்டான் அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா மெரிட்டாக்ரஸிக்கு எதிரான ஒரு விஷயம் தான் கம்யூனிசம். ஒருத்தனுடைய தனித்திறமை அப்படின்றது அவனுக்கு எந்த வகையிலும் அட்வான்டேஜாக மாறக்கூடாதுன்னு இவங்க நினைப்பாங்க. இந்த சீரியஸில் ஃபர்ஸ்ட் வீடியோ அதில் நான் பேசியிருப்பேன். இவங்க நோக்கம் என்பது ஈக்குவாலிட்டி கிடையாது, எக்விட்டி. ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடையாது, ஈக்குவல் அவுட்கம். எல்லாரும் ஒரே இடத்துல வந்து சேரணும். எப்படி சேர முடியும்? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட்ஸ் இருக்கும். உனக்கான யூனிக்கான டேலண்ட்டை நீ பயன்படுத்தாதே, ஈக்குவலாக வந்துரு, எக்விட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. Which is complete nonsense. அப்போ அந்த மரத்துக்கு கீழே ஒருத்தர் இருக்காரு, அவர் வேகமாக போய் ஒரு பழத்தை பறிச்சுட்டாருன்னா அதுக்கு பேரு திருட்டா? அது அவருடைய திறமை. ஒருவர் எந்த திறனையும் வளர்த்துக் கொள்ளாமல் நோஞ்சானாக இருந்து கொண்டு பொழுதெல்லாம் சோஃபாவில் படுத்துக்கொண்டு ரீல்ஸ் பார்த்துவிட்டு அந்த மரத்தின் கீழ் நிற்கிறார் என வைத்துக் கொள்வோம். ஒரு மாம்பழம் கூட பறிக்க தெரியாமல் அவர் அங்கு நின்று கொண்டிருப்பது யார் செய்த குற்றம்? அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திறமையை வந்து மட்டுப்படுத்துவாங்க. கேபிட்டலிசம் அப்படின்னாலே திறமையை மட்டும் பேஸ் பண்ணது. கம்யூனிசம் என்ன அப்படின்னா, மெரிட்டாகிரசின்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து காதெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி அந்த அஞ்சு மாம்பழத்தை வந்து எடுத்தாங்கல்ல, அவங்க திருடுறாங்கன்னு இவங்க பேசுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஆண்டர்பிரினர்ஸ், பிசினஸ் மேன் அவங்கெல்லாம் அவங்க மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா போடுறாங்க. அப்படி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதன் மூலமாக அவங்க திருடலை. ஏற்கனவே இருக்கிற வெல்த்தை இவங்க திருடுறாங்கன்னு இவங்க பேசுறாங்க. அது உண்மை கிடையாது. அவங்க புதுசா வேல்யூவை கிரியேட் பண்றாங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் அம்பானி சொல்றேன். இப்போ அம்பானியினுடைய பிசினஸ்ல நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அவர் ஃபோக்கஸ் பண்ற ஒரு பிஸ்னஸ் வந்து ரீட்டைல். இப்போ ரீட்டைலில் ஒரு மூணு விஷயம் இருக்கு. Trends, fresh, digital. இப்போ இந்த ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் மூலமாக ஒரு கடை, ஒரு ஷாப் மூலமாக அங்கே வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பில்லிங் செக்ஷனில் ஆள் இருப்பாங்க, மேனுவல் லேபரர்ஸ் இருப்பாங்க. நிறைய பேருக்கான வேலை வாய்ப்புகள் அங்கே உருவாக்கப்படுது. Let's focus on that manager. இப்போ ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி, ஒரு ஷோரூம், ஒரு ஸ்டோர் அங்கே இல்லைன்னா அந்த மேனேஜருக்கு அங்கே வேலை கிடையாது. ஓகே, அப்போ அங்கே ஒரு மேனேஜர் அப்படின்ற ஒரு புது போஸ்ட் அங்கே உருவாக்கப்படுது. இதன் மூலமாக தகுதியும் திறமையும் வாய்ந்த ஒருத்தர் அங்கே மேனேஜராக போடப்படுறாரு. அந்த வேலை கொடுக்கப்படுவதன் மூலமாக அவருடைய குடும்பம் வாழுது. அப்போ மேனேஜர்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான சேலரி கிடைக்கும். அப்போது மேனேஜர் அப்படின்ற ஒரு போஸ்ட் அங்கே உருவாக்கப்படுது. ஓகே, இதே மாதிரி ட்ரெண்ட்ஸ், டிஜிட்டல் நிறைய ஷோரூம்ஸ் இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருமே புது புது வேலை வாய்ப்புகளை மக்களுக்கு கொடுக்குறாங்க. If there is no Trends, there is no manager to work in the Trends in the first place. ஒருத்தர் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு விதை விதைப்பதன் மூலமாக அந்த விதை மரமாக வளர்ந்து பெரிய பழங்களெல்லாம் அது கொடுத்து அதன் மூலமாக இன்னும் நிறைய பழங்கள் வரும். அந்த பழத்தை அவர் இன்னும் யூஸ் பண்ணி இன்னும் நிறைய மாந்தோப்பையே அவர் உருவாக்கி ஒரு பிஸ்னஸ் எம்பையரை அவங்க உருவாக்க முடியும். அப்போது அந்த பிஸ்னஸ் எம்பையர்னு ஒன்று வருதுன்னா அது அவருக்கு மட்டும் பயன் கிடையாது, அங்கே வேலை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அதன் மூலமாக பலன் கிடைக்குது அப்படின்றத உண்மை. அப்போ அந்த மாம்பழத்தினுடைய சப்ளையை இவங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ரைட்? ஒரு பிஸ்னஸ் மேன் பண்ணுறது என்னன்னா, ஒரு விஷயத்தை வச்சு அதை பெருக்கிற வேலை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்ல் மார்க்ஸ் சொன்னது, ஏன் அவன் வச்சிருக்கான், ஏன் அவன்கிட்ட போகுது அப்படின்னு அகைன் சொல்கிறேன், வைத்தெரிச்சல்.